بسم الله الرحمن الرحيم. وبالله نستعينه ونستغفره ونعوذ بالله من من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வெள்ளிக்கிழமை ஹல்கா வட்ட வளையமாக பள்ளியிலே ரவுண்ட் வட்ட வளையமாக உட்கார்ந்திருப்பது சம்பந்தமாக ஹல் யுக்ஸது பிஹி அதை கொண்டு நாடப்படுதல் கப்ல ஸலாத்தி முபாஷரத்தன் தொழுகைக்கு முன்னால் உடன் தொழுகைக்கு முன்னால் அவு பஅத ஸலாத்தில் ஃபஜ்ரி அல்லது ஃபஜ்ரு தொழுகைக்கு பின்னால் வெள்ளிக்கிழமையிலே வட்ட வட்டமாக உட்கார்ந்திருப்பது சம்பந்தமாக தடை வந்திருக்கிறது. அது சம்பந்தமாக தெளிவு இங்கு கேட்கப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளியிலே வட்டமாக உட்கார்ந்திருப்பது கபல யஹதுர நாசில் மஸ்ஜித் பள்ளிக்கு மனிதர்கள் சமூகம் அளிப்பதற்கு முன்னால் லா பாஸ பிஹி, அது தவறு கிடையாது, குற்றம் கிடையாது, யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் பாதிப்பும் இருக்காது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை தடை செய்ததெல்லாம் அனித்த ஹல்லுக் வட்டமாக தாயிரா ரவுண்டாக இருப்பதை தடை செய்ததெல்லாம் மனை பள்ளிக்கு வருகின்றவர்களுக்கு பள்ளிக்கு வருகின்ற மனிதர்கள் மீது எந்த விதமான நெருக்கடியும் ஏற்படுத்தாதிருப்பதற்காக வேண்டி என்ற செய்தி அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வகாலிபன் பாதல் ஃபஜ்ர், பெரும்பான்மையாக ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால் லா யுஜதுன்னாஸ் மனிதர்கள் பெற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள், அவ்வேளையிலே வட்டமாக இருப்பதிலே தடை கிடையாது. ஆனால் ஜும்ஆ தொழுகைக்கு முன் மனிதர்கள் வந்து கொண்டிருப்பார்கள், பள்ளியை நோக்கி வந்து கொண்டிருப்பார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே வட்டமாக தாயிரா ரவுண்டாக இருப்பது இருப்பதை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.